Pandian store சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம pandiyan வந்து உக்காந்துக்கிட்டு தன்னோட மல்லிகை கடையை பற்றி பேசிக்கிட்டு, நம்ம மல்லிகை கடையை கூட வந்து எல்லாருமே சூப்பர் மார்க்கெட்டாக மாற்ற சொன்னாங்க. ஆனால் நான் ஏன் இன்னும் மல்லிகை கடையாகவே வச்சுருக்கேன், எப்பயுமே பழசுக்கு தான் ம மவுசு அதிகம் அப்படின்னு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம மீனா இப்போல்லாம் இப்போ போய் எதுக்கு இதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அதே மாதிரி தான் சரவணனுக்கு ஒரு பழமையான மெத்தடில் பொண்ணு பார்க்க போகிறோம் ஆ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதை சொன்னதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சுயம் வரம் ஆ அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ அப்படின்னா பழைய காலத்தில் மாதிரி நம்ம சரவணன் குதிரையில் போயிட்டு பொண்ணு பார்க்க போகிறாரா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிண்டலாக நம்ம மீனா பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல எல்லாருமே கலகலப்பாக எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை இல்லை நம்ம டிவியிலலாம் பார்க்குறோம்ல சுயம்வரம் நடத்துறது, ஒருத்தர் வந்து வந்து எல்லாத்துக்கும் பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்த்து வைக்கிறாருல, அந்த இதுக்கு தான் போக போகிறோம், அதுவும் நம்ம ஊர்லேயே சுயம்வரம் நடக்குது, அதுக்கு தான் நாம் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சரவணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு பார்க்க போகிறதுனாவே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பயப்படுற மாதிரி ஆயிடுறாரு. சுயம் வரங்கிறாரு, அது வேற எப்படி நடக்கும்னு தெரியலையே, நம்ம அதில் என்னெல்லாம் செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நெட்லலாம் சரவணன் சர்ச் பண்ணி பார்க்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்து பார்த்திங்கன்னா ஆறுதலாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் சுயம்வரம் நடக்கும் அப்படின்னு தேத்தி விடுறாரு கடையிலலாம் போய் உக்காந்து. ஸோ அதுக்கப்புறம் மறுநாள் வந்து சுயம்வரம் நடக்கிற நாளாட்டுக்கு எல்லாருமே வந்து புறப்படுறாங்க. ஸோ நம்ம சரவணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகாக வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டு ரெடி பண்ணி விடுறாங்க. இப்போ யாரெல்லாம் போகிறது அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே வந்து எல்லாம் குடும்பத்தோடு தானே போவாங்க, அதே மாதிரி எல்லாருமே குடும்பத்தோடு ரெடியாகி இருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை pandiyan இருந்துக்கிட்டு எல்லாருமே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், கோமதி, சரவணன், அதுக்கப்புறம் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலு பேர் மட்டும் போகலான்னு. ஆனால் நம்ம பழனி இல்லை இல்லை நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வம்படியாக வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ சம்மதத்தை வாங்கிக்கிட்டு இந்த அஞ்சு பேர் மட்டும் சுயம்வரத்துக்காக கிளம்பி போகிறாங்க. ஸோ சுயம்வரம் நடக்கிற இடத்துக்கும் போய் இறங்கிடுறாங்க. நம்ம சரவணன் அப்படியே பயந்துக்கிட்டே நிற்கிறாப்புல. ஸோ இன்னிய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.